أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلق من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய பாவங்களை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவருக்கு நேர்வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் தீமைகளை போக்குவான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துலாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நாம் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை மிக இலகுவாக நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் ஒரு விடயம் என்னவென்றால் தர்கா வழிபாடு. அது ஜாரத் என்ற பெயரில் நம்மை வழிகெடுத்து நம் முன்னவர்களும் படித்து கற்றுத் தேர்ந்தவர்களும் பணம் படைத்தவர்களும் அதிகாரம் மிக்கவர்களும் எளிய மக்களை அதன்பால் ஈர்த்து பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அறியாமையின் காரணமாக குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டது என்று தெரியாமல், நபிகள் நாயகம் என்ன சொன்னார்கள் என்றும் தெரியாமல், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை புரிந்து கொள்ளாமலும் அந்த ஜாரத் என்ற பெயரில் நாம் நன்மை செய்கிறோம், அவுலியாக்களை நாம் போற்றுகிறோம் என்ற பெயரில் பாரதூரமான ஒரு விஷயத்தை அறியாத மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலியமாக அந்த அதிகாரம் படைத்த மக்கள் வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை எளிய மக்களுக்கு புரியவில்லை. ஆனால் அதனால் ஏற்பட போகும் விபரீதங்கள் பயங்கரமானதாக இருக்கும் மகசர் மைதானத்தில். அவர்கள் அல்லாஹ்வை காண முடியாது, நபிமார்களை காண முடியாது, நல்லவர்களை காண முடியாது. நேரடியாக நரகத்திற்கு கொண்டு செல்லப்படுவர். பிறகுதான் புரியும் நாம் கை சேதப்பட்டு விட்டோம் என்று. ஆகையால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அவர்கள் நம்மளை கொண்டு செல்வது நரகத்திற்குத்தான் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள். கபர்களை இடித்து விடுங்கள், தரைமட்டமாக்குங்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹுவிடம். ஆனால் இவர்கள் கபரை பூசிக்கொண்டு அதில் கட்டிடங்களை எழுப்பி அங்கே மக்களை அழைத்து படுக்க வைத்து அங்கே கையேந்த வைத்து அது ஒரு திருவிழாகவும் நடத்தி மாற்று மதத்தை முழுக்க முழுக்க கடைபிடித்து வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல் காலில் விழுவது, அதில் போய் நின்று கேட்பது, பிள்ளை கேட்பது, பிள்ளை கேட்பது, பிரச்சனை தீர்க்க வழி கேட்பது என்று பல விடயங்களை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அவர்களை ஒருபோதும் நம்பி அவர் பின்னாடி போகாதீர்கள். இறைவன் தெளிவாக திருக்குரானில் கூறியுள்ளான், நபிகள் நாயகம் தெளிவாக எச்சரித்துள்ளார்கள். நீங்கள் அவர்களுடைய தோற்றத்தை பார்த்து நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். ஆகையால் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவாக இருந்து பிறரை தடுக்க வேண்டும், கபறுகளை இடிக்க வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகத்துடைய சொல். இன்ஷா அல்லாஹ் ஒருபோதும் தாயத்தை கட்டாதீர்கள், சகுனம் பார்க்காதீர்கள், இறைவனிடம் கையேந்துங்கள். இறைவன் ஒருவன்தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு. அங்கே கையேந்தி தொழுது சஜிதாவில் விழுந்து அங்கே உங்களுடைய குறைகளை சொல்லி பலனை எதிர்பாருங்கள். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் வல்ல ரஹ்மான் உங்களுக்கு அருள் புரிவான். ஏமாறாதீர்கள், ஏமாறாதீர்கள், ஏமாறாதீர்கள். தெளிவாக இருந்து பயணிங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற தலைப்பு என்னன்னா, குர்ஆன் கூறும் அறிவியல் உண்மைகள். அதில் நாம் பார்த்தது என்ன, எறும்பு இறக்கப்பட்டதா என்று பார்த்தோம். பிறகு நாம் பார்த்தது, இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பூமியின் அடுக்குகள். 65வது அத்தியாயம் 12வது வசனத்தில் 7 வானங்களையும் பூமியில் அது போன்றதையும் படைத்ததாக இறைவன் கூறுகிறான். நாம் வாழுகின்ற இந்த பூமியை போல் பிரபஞ்சத்தில் இன்னும் 6 பூமிகள் உள்ளன என்று இதை புரிந்து கொள்ளக்கூடாது. நாம் வாழுகின்ற பூமி ஒன்றன் மேல் ஒன்றாக பல அடுக்குகள் கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது என்றே புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு புரிந்து கொள்வதற்கு இந்த வசனமே வழிகாட்டுகிறது. 7 வானங்கள் என்று இவ்வசனத்தில் கூறப்படுகிறது. ஒன்றின் மேல் ஒன்றாக 7 அடுக்குகள் உள்ளதை சொல்லிவிட்டு பூமியில் அது போன்றது என்று கூறினால் இதுவும் அடுக்குகளைத்தான் குறிக்கும். மனிதன் பூமியில் வாழ்ந்தாலும் அவன் ஆகாயத்தை பற்றி அறிந்த அளவுக்கு பூமியை பற்றி அறியவில்லை. ஆகாயத்தை அறிவதற்காக செயற்கை கோள்களை அனுப்பிய பல்வேறு ஆராய்ச்சிகளை மனிதன் நடத்துகிறான். ஆனால் அவன் வாழுகின்ற பூமிக்கு உள்ளே ஆய்வு செய்வதற்கு இத்தகைய வசதிகள் இல்லை.
பூமி முழுவதும் ஒரே திடப்பொருளால் ஆனது என்று கருதி வந்த மனிதன் இப்போதுதான் அதில் அடுக்குகள் உள்ளன என்று கண்டறிந்துள்ளான். பூமியின் அடுக்குகளில் inner core, out core, mantle, crust ஆகிய 4 அடுக்குகள் முக்கியமானவை என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இன்னும் சில அடுக்குகள் இருப்பதை விஞ்ஞானிகள் ஒப்புக்கொண்டாலும் அதை பிரித்தறியவில்லை. எனவே பூமியிலும் வானத்தை போல் அடுக்குகள் உள்ளன என திருக்குர்ஆன் கூறுவது நிரூபணமாகிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைக்கு தலைப்பு பார்ப்போம், பொய்யின் பிறப்பிடம் எது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். ஏனென்றால் தாமதமாகிவிட்டது, கிளம்ப வேண்டும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஹுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஹுதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்துரைக்க முடியும்? அவனுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர வானங்களையும் பூமியும் அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொழுகை மூலமும் துவாக்களின் மூலமும் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். இறைவன் உங்களை இந்த பூமியில் இறக்குவது அவனை போற்றி புகழ்வதற்காக தவிர வேறு எதற்காகவும் இல்லை. நாம் ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு இரத்தங்களை ஓட்டுவோம் என்பதை முன்னரே மலக்குமார்கள் அல்லாஹ்விடம் கேட்கும் பொழுது அல்லாஹ் கூறியிருக்கிறான், நீங்கள் அறியாததை நான் அறிவேன் என்று. அப்பொழுது ஆதம் கற்றுக் கொடுத்து பல விஷயங்களை மலக்குமார்கள் சொல்லிக் கொடுத்தான், சொல்லி காட்டினார்கள். அனைவரும் அல்லாஹ்வின் வார்த்தையால் அனைவரும் சிறை பணிந்தார்கள் ஆதமுக்கு. இப்லீஸ் மறுத்துவிட்டான், நான் நெருப்பால் ஆனவன், அவர்களோ மண்ணால் ஆனவர்கள், நான் தான் உயர்ந்தவன் என்று. அதிலேயும் ஒரு சூழ்ச்சி இருக்கிறது. இப்லீஸ் கூறினான், நீ என்னை வழிகெடுத்ததால் உன்னுடைய அடியார்களை நான் வழிகெடுப்பேன், உன்னை ஈமான் கொண்டவர்களை தவிர என்று இப்லீஸ் கூறி இந்த உலகம் அழியும் வரை அவன் நம் மனதில் குரோதத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். நாம் இங்கு இறங்கி தவறுகளை செய்வது எளிது, அதை திருத்திக் கொள்வது அரிது. அதை எவன் ஒருவன் செய்கிறானோ அவன் சொர்க்கம் நுழைவான், எவன் ஒருவன் அதில் வீழ்கிறானோ அவன் நரகம் செல்வான் என்பதுதான் உண்மையான ஒரு சொல். எல்லாமே இந்த மனதிற்குள், மனம் என்றில்லை, மூளைக்குள் அல்லாஹ் செலுத்தி உள்ளான். எவன் ஒருவன் சிந்தித்துக் கொள்கிறானோ அவன் பிழைத்துக் கொள்வான். சிந்திக்காமல் அவன் இந்த வாழ்க்கைதான் உண்மை என்று நம்புகிறானோ, மாய உலகத்தை நம்புகிறானோ அவன் வீழ்வான் என்றுதான் உண்மை. ஆகையால் பல அத்தாட்சிகளை இறைவன் இந்த பூமியில் பரவவிட்டுள்ளான். அதை சிந்தித்து செயல்பட்டு ஓர் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்து கண்டதை கும்பிடாமல் ஓர் இறைவனை கும்பிட்டு நீங்கள் அனைவரும் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். நாம் நன்மை ஏவி தீமையை தடுக்க வேண்டும். மனம் தீமையைத்தான் நாடும், நன்மையை நாடாது. ஏனென்றால் அதிகமான மக்கள் தீமையைத்தான் நாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நாமும் அதைத்தான் நாடுவோம். அதற்கான ஏற்பாடுகள் தான் இந்த பூமியில் அதிகமாக இருக்கிறது. ஆகையால் அதை தவிர்த்து சுய பரிசோதனை செய்து கொண்டே நம்மளை திருத்திக் கொள்ள முயற்சித்துக் கொண்டே இருங்கள். அல்லாஹுக்கு பிடிக்கும் துவா செய்து கொண்டே இருங்கள். அதே போல் இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் வழியே சென்று உதவிகளை கொடுங்கள். அந்த உதவிகளை திருப்பி வாங்குவதற்கு வாக்கு கொடுத்திருந்தால் திருப்பி வாங்கிக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் பொறுத்திருங்கள், கொடுக்கும் வரை பொறுத்திருங்கள் என்பது குர்ஆன் வசனம், அல்லாஹ்வுடைய வாக்கு. நீங்கள் கடன் கொடுத்திருந்தால் வாங்கியவர் கொடுக்க இயலாவிட்டால் அவர் கொடுக்கும் வரை, அவருக்கு கொடுக்கும் வரை, வசதி ஏற்படும் வரை அவர் பொறுத்திருங்கள், மிருவாங்கள். அதை விட சிறந்தது அதை விட்டு கொடுப்பதே சிறந்தது என்று அல்லாஹ் கூறியிருக்கிறான். ஓகேவா? சரியா? ஆகையால் நாம் வழியே சென்று பிறருக்கு உதவி செய்யுங்கள், உணவளியுங்கள், வீடு கட்டி கொடுங்கள், படிப்பு செலவுக்கு உதவுங்கள், மருத்துவ செலவுக்கு உதவுங்கள். ஏன் நாம் செய்ய வேண்டும்? நாம் உழைத்தது, நாம் ரத்தம் சிந்தியது. ரத்தம் சிந்தி உழைப்பவர்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். அனைவருக்கும் செல்வம் அல்லாஹ் தருவதில்லை. யாரோ ஒருவருக்கு தருகிறான், அதன் மூலியம் அனைவருக்கும் பகிர செய்கிறான். ஆனால் அதை அவன் சேமிக்கும் பொழுதுதான் அவன் அதற்கான தண்டனையை அங்கே அனுபவிப்பான். அதற்கான பதிலை அங்கே கண்டிப்பாக அந்த மகசையில் அவன் சொல்லியாக வேண்டும் என்பதை அறியாமல் அவன் சேமித்து வைத்துக் கொண்டு, நான் வருங்காலத்திற்காக சேமித்திருக்கிறேன், என்னுடைய சந்ததிகளுக்காக சேமித்து வைத்திருக்கிறேன். ரிசுக்கை அளிப்பவனே அல்லாஹத்தான். ரிசுக்கை அளிப்பவனே அல்லாஹ் என்று வாக்கு கொடுத்த பிறகு எதற்காக? இந்த வயிற்றுக்காக தானே அனைத்து அப்டேட்டுகள், அனைத்து வித விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிற உலகத்தில் இந்த வயிற்றுக்காக மட்டும்தான், யார் எதுக்காகவும் கிடையாது. இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தவிர வேறு இல்லை என்பதுதான் அல்லாஹ்வுடைய வாக்கு. அதை மீறி நீங்கள் என்ன செய்திட முடியும்? என்னத்தை உங்களை திரட்ட முடியும்? ஒன்றுத்து உருட்டவும் முடியாது. நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்த முன்னறிவிப்புகள் தானே வந்து கொண்டு இருக்கிறதே தவிர மற்ற எதுவும் இங்கு நடக்கவில்லை. அதை நல்ல உன்னிப்பாக கவனியுங்கள். அதில் நம்மளுடைய செயல்கள் என்னவென்றால் அதில் தெரிந்து கொள்வதுதான் நம்மளுடைய செயல்களே தவிர அதை பூமி போகும் பாதையை நீங்கள் மாற்றுவது ஒருபோதும் முடியாது. மனிதர்களை மாற்றுவது ஒருபோதும் முடியாது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு அங்கிருந்து எப்படி நம்மளுக்கு காவந்து பண்ணிக்கலாம் தவறுல எது அதை தான் பார்க்கணுமே தவிர, சொல்லிக் கொடுக்கணுமே தவிர, நான் அவரை மாற்றிவிடேன் என்பது ஒருபோதும் நடக்காது. அந்த இறைவன் இதாயத்தை கொடுக்காத வரைக்கும் ஒருபோதும் நடக்காது. சரியா? அதனால நமக்கு நம்மளே காவந்து பண்ணிக்கிறது தான் எங்கள் விஷயம். சரியா? அதனால பார்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு முக்கிய உதாரணம், நபிகள் நாயக காலத்திலே நபிகள் நாயகோட பெரிய தந்தையை கலிமா சொல்லுங்க, இஸ்லாத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லும் பொழுது அபுலஹபு சொன்னதுதான் அவங்க பெரிய தந்தை கேட்டார், மாறவே இல்லை. ஆகையால் உண்மையின் உருவமாக இருந்த நபிகள் நாயகர் இருந்த காலத்திலேயே ஒருவரால் மாற முடியவில்லை என்றால், அபுலஹபு மாறவில்லை முடியவில்லை என்றால், அல்லாஹ் மனதில் இறக்காத அந்த ஈமானை இறக்காத வரை யாராலும் ஒன்றும் மாற்ற முடியாது என்பதுதான் உண்மை. இங்கே விஷயம் என்னவென்றால், நீங்கள் சொல்வதுதான் கடமை, நீங்கள் மாற்றக்கூடிய கடமை கிடையாது. உங்களுக்கு சொல்வதுதான் உங்களுடைய கடமை, உங்களுடைய செயல்களை தான் உங்களுடைய கடமையை தவிர நான் இந்த உலகத்தையே புரட்டப் போகிறேன், உருட்டப் போகிறேங்கிறதெல்லாம் கிடையாது. ஆகரத்து வரைக்கும் அது எப்படி போகணும்னு முன்னறிவிப்பு வந்ததோ அதன்படிதான் செல்லுமே தவிர நீங்கள் அதை ஒருபோதும் மாற்ற முடியாது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். குர்ஆனை தெளிவாக படித்து தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். குருமார்கள் சொன்னார்கள், முண்டாசு கட்டினவன் சொன்னான், தாடி வச்சவன் சொன்னான், அவன் சொன்னான், இவன் சொன்னான், பெத்தவங்க சொன்னாங்க, சொந்த பந்தம் சொன்னான், நண்பன் சொன்னான், எல்லாருக்கும் 6 அறிவு தான். அந்த 6 அறிவை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க, உபயோகப்படுத்துங்க. சரியா? அதுதான் உண்மையை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதனால் தெளிவாக இருங்க. நான் இப்போ இது என்ன சொல்லணும், இதுதான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா மனிதன் மறந்து கொண்டே இருப்பான், அதுதான் உண்மை. அதனால் இதுதான் உலகம் அழியும் வரைக்கும் நல்லவர்கள் சொல்லி கொண்டு, நான் நல்லவன் சொல்ல வரல, உடனே நல்லவர்கள் சொல்லி கொண்டு இருந்தார்கள், நபிமார்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள். சரியா? அதனால இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் எதற்காக இங்கே இறக்கப்பட்டோம், எதற்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹமான் அருள் புரிவான என்று சொல்லி வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போது யார் யாரெல்லாம் வந்து நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, நமது கடமை. வாங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க? அப்புறம் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆள் வந்திருக்காரு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. எஸ் ரஹமத்துல்லாவா? எஸ் ரஹமத்துல்லா வாங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க? அலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி வரகாத்துக்கு. முகிலன் வாங்க, முகிலன் அலைக்கும் சலாம். தோழரே வாங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க? ரஹமத்துல்லா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், படிச்சுட்டு இருக்கும்போது செய்ய எதுவும் சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு வந்த நம்பால் யார்? ரிஸ்வான் முஹம்மது வாங்க, ரிஸ்வான் முகமது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துகு. அலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி வரகாத்துகு. இந்த ஏக இறைவன் சாந்தியும் சமாதானம் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாளை இறைவன் பாதையில் பார்ப்போம். அது வரைக்கும் போயிட்டு வரேன். நன்றி.